எதிர்ச்சிகளை கடந்து உதயம் பவர், எல்லாம் சாதிப்போம்.
வணக்கம். இன்றைக்கி உதயம் ஜாப்ஸில் என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா காஜா பட்டன். காஜா பட்டன் சொல்லிட்டோம். நம்ம திருப்பூரில் இருக்கிறவங்களுக்கு கன்ஃபார்மாக திருப்பூரில் ஒர்க் பண்ணவங்களுக்கு வேலையே தெரியல கூட அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் காஜா பட்டன்னா என்ன அப்படின்ட்டு. ஏன்னா கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஷேட் தனியாக ரெடி பண்ணிடுவாங்க. அது காஜாவும் பட்டனும் தனியாக தான் ரெடி பண்ணுவாங்க. அதனால் காஜா பட்டனுக்கு தனியாக நம்ம ஒரு யூனிட் இருக்குது. ஒரு யூனிட்லாம் நிறைய இருக்குது. அவங்க தான் நம்மக்கிட்ட ஜாப் கேட்டிருக்காங்க, ஜாப்ஸ்க்கு ஆள் வேணும்னு கேட்டிருக்காங்க. அதுக்காக தான் நம்ம எடுக்கிறோம். சரின்னு சொல்லிட்டோம். இப்போ யார் யாரெல்லாம் வரலாம்? ஃபேமிலியாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேத்துக்கும் வேலை தெரியும், நாங்கள் ரெண்டு பேருமே காஜா பட்டன் அப்படின்னு சொன்னால் தாராளமாக வரலாம். சரி இல்லைங்க நான் மட்டும் சிங்கிள் தான் வேலை தெரியும், ஃபேமிலியோட வரலாமான்னா சான்ஸ் இல்லைங்க. ஃபேமிலி ரூம் தரமாட்டாங்க. இல்லை சிங்கிள் மேன் நீங்கள் உங்களுக்கு தனியாக தெரியணும், நீங்கள் தனியாக மட்டும் வரலாம், ரூம் கொடுத்துருவாங்க. ரூமுக்கெல்லாம் ஃப்ரீ தான், நீங்கள் பே பண்ண வேண்டியதில்லை. சரி நம்ம ரூம் ஃப்ரீன்னு சொல்லிட்டோம். அப்போ ஃபுட்டு எப்படி, டைமிங் என்ன, சேலரி என்ன? ரூம் வந்து காமனாக எல்லாத்துக்குமே ஃபேமிலியாக வந்தாலும் ஃப்ரீ தான், சிங்கிளாக வந்தீங்கனாலும் ஃப்ரீ தான். டைமிங் பார்த்தீங்கன்னா காஜாப்பட்டினம் திருப்பூர் பொறுத்தளவுக்கு மேக்ஸிமம் 100% 12 ஹவர்ஸ் தான் டியூட்டி. காஜாப்பட்டிலையும் உங்களுக்கு 12 மணி நேரம் தான் டியூட்டி. 12 மணி நேரம் டியூட்டின்னு சொல்லிட்டோம். சேலரி எப்படிங்க? நீங்கள் நல்லா எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வீக்லி சேலரியாக வாங்கிக்கலாம். பீஸ் ரேட் கொடுத்துருவாங்க. பீஸ் ரேட்னா தெரியும், நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்னால் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண வேண்டியதில்லை. உங்களுக்கு ஒவ்வொரு பீஸ்க்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும். காஜாவுக்கு தனியாக மாறும், பட்டனுக்கு ப்ரெஸ் பட்டன்னா தனி, இல்லை நார்மல் பட்டன்னா தனி, ஒவ்வொருக்கும் சைஸ் வாரியாக, குழந்தைங்க பீஸ்னால் தனியாக, ஒவ்வொன்றுக்கும் மாறும். அது எல்லாத்துக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால். ஃப்ரெஷராக இருக்கும் நாங்கள் வரலாமா? தாராளமாக வரலாம். 18 above 25, 30க்குள்ளே இருந்தீங்கன்னா எடுத்துக்கிறோம். ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா. ஃப்ரெஷருக்கு என்ன சார் சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12,000 கொடுக்குறாங்க கம்பெனி. இப்போ ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு இது சேலரி. நீங்கள் வேலை செய்யறதுக்கான சேலரி நீங்கள் மென்ஷன் பண்ணிக்க வேண்டாம். நீங்கள் அதை பழகிக்கிட்டீங்க அப்படின்னா வாரம் 6,000 7,000 வரைக்கும் கூட பண்ணுறாங்க. நார்மலாக நாங்கள் என்ன பண்ணிங்கனாலும் நார்மல் ஒர்க் பண்ணால் கூட 4,000 4,500 கேஷுவலாக வாங்கலாம். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்ம கிளைண்ட் நிறைய பேர் ஒர்க் பண்ணிவிட்டு நல்ல சேலரி வாங்கிட்டு இருக்கவங்களா இருக்காங்க. சரி ஓகே, இப்போ வரீங்க, ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு பழகிட்டீங்க அப்படின்னா ரேட் மாறிடும்னு சொல்லிட்டேன். ஃபுட்டும் அதே தாங்க. கேன்டீனில் சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும், இல்லை கேன்டீன் இருக்குது, ஹோட்டல் இருக்குது. 3 ஆப்ஷனில் உங்களுக்கு எது பெஸ்ட்டோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கம்பெனி திங்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுக்கணும். இல்லை எனக்கு சமைக்கிறதுக்கு வராது அப்படின்னா ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலாம், இல்லை கேன்டீனில் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் அதுக்கான பே நீங்கள் தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் சரி, ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, நீங்கள் தான் பே பண்ணணும். சரிங்க, இப்போ லீவுலாம் இருக்கா இல்லையா? இருக்குங்க. வாரத்தில் ஒன் டே இருக்கும். அது சண்டேவாக இருந்தாலும் இருக்கலாம், எமர்ஜென்சி ஒர்க்காக இருந்தால் அதர்வைஸ் ஒரு நாள் மாற்றி கொடுத்துருவாங்க. ஆனால் வீக்லி ஒன் டே நீங்கள் ரூம் எடுத்துக்கலாம், ஃப்ரீயாக லீவ் எடுத்துக்கலாம். சரி, இன்ஃபார்ம் பண்ணிட்டு இப்போ யார் வரலாம், எங்கே வரலாம்? எல்லாருமே நான் தான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி. எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால் ஃபேமிலியும் வரலாம், ஃப்ரெஷராக இருந்தால் சிங்கிளாக வரலாம். இல்லை நான் ஃப்ரெஷர் சார், நான் ஃபேமிலியாக இருக்கேன்னா not allowed, ஏற்கனவே சொன்னது தான் உங்களுக்கு. சரி, ஆவணங்கள் என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்கேஜ், கான்டாக்ட் நம்பர், ஆதார் கார்டு. இது மூணு இருந்துச்சுன்னா நீங்கள் இமிடியட்டாக வரலாம். வேலைக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு தகுதியானவர்கள் தான். எங்கே வரணும்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பேருந்து நிலையம் வந்துட்டு நமக்கு காண்டாக்ட் பண்ணி அப்படின்னா டிஸ்பிளேல வர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா இமிடியட்டாக கூப்பிட்டு வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு வெரிஃபை பண்ணிவிட்டு இமிடியட்டாக டியூட்டி ஜாயின் பண்ணி கொடுத்துருவாங்க. Thank you for வாட்சிங்.